பெருத்த அவமானத்தை சந்தித்த எதிர்நீச்சல் குணசேகரன் ஜீவானந்தம் பேச்சை மீறினதுனால ஏற்பட்ட விபரீதம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு விஷயத்தில் ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லி நாட்டாம பண்ணால் அந்த விஷயம் மொத்தமாக பாழாயிடும். ஸோ அப்படி தான் எதிர்நீச்சல் சீரியலுமே இப்போ பாழாக போச்சு. அதாவது ஆரம்பத்தில் கதை, வசனம், நடிப்பு இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கவனம் செலுத்தி பட்டி தொட்டி எல்லாமே தெறிக்க விட்டார் இயக்குனர் திருச்செல்வம். ஆனால் எப்போ குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த மாரிமுத்து அவர்கள் இறந்து போனாரோ, ஸோ அப்பத்துலேருந்தே இந்த சீரியலுக்கு நேரம் சரியில்லாமலே போயிடுச்சு. அதாவது குணசேகரன் கதாபாத்திரம் அந்த நாடகத்துக்கு ஆணி வேராக இருந்துச்சு. அதனால் அவருடைய கேரக்டருக்கு எந்த மாதிரியான ஒரு ஆள் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ஜீவானந்தம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து வச்சுருந்தார். இதில் மூக்க நுழைக்கிற விதமாக சன் டிவி சேனல் கிட்ட இருந்து கலாநிதி மாறன் வேலராமமூர்த்தியை போட சொல்லி கட்டாயப்படுத்திட்டாரு. இதை மறுக்கிறதுக்கு முடியாமல் ஜீவானந்தமும் குணசேகரன் கதாபாத்திரத்துக்கு வேலராமமூர்த்தியை நடிக்க வச்சார். ஆனால் இவருடைய வில்லங்கத்தனமான பேச்சும் கொடூரமான முகமும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலராமமூர்த்தி ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிறதுனால ஜீவானந்தம் சொன்ன கதையில் சில மாற்றங்களை வச்சு அவரோட இஷ்டத்துக்கு அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால் ஜீவானந்தம் பெருசாக அப்செட்டான நிலையில் சன் டிவி சேனலும் வேலராமமூர்த்திக்கு சப்போர்ட் பண்ணி ஜீவானந்தத்தை டம்மியாக்கிட்டாங்க. இதனால் தொடர்ந்து கதை தடுமாறி போய் ஜீவானந்தம் கையை விட்டே சீரியல் வேற ஒரு ட்ராக்குக்கே மாறி போயிடுச்சு. அதுக்கப்புறமா எப்படியாச்சும் தன்னுடைய கிளைமேக்ஸ் மக்களுக்கு காட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக அதை நோக்கி பயணித்துட்டு வந்த ஜீவானந்தத்துக்கு இன்னும் ஒரு நெருக்கடி கொடுத்தவர் தான் கலாநிதி மாறன். இவர் போட்ட ஒரு மெயில் தான் ஜீவானந்தத்தை கிளைமேக்ஸ் காட்சியையும் சொதப்ப வச்சதுக்கு முக்கிய ரீசனாக அமைஞ்சுது. இப்படி ஒரு பக்கம் இருந்த நிலையில் கதை முடிஞ்சதுக்கு அப்புறமா வேலராமமூர்த்தி கொடுத்த ஒரு பேட்டியில், இந்த நாடகத்தில் நான் நடிக்க விருப்பமே இல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் சன் டிவி சேனல் கிட்ட இருந்து எனக்கு தொடர்ந்து கால் பண்ணி கெஞ்சி கூப்பிட்டாங்க. அவங்கள நம்பி நான் நடித்தது தான் மிகப்பெரிய தவறு. ஏன்னா என்னுடைய நடிப்பை மக்கள் ஏற்று அது எனக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தையே ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. நான் மட்டும் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடிக்கலை அப்படின்னா எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடச்சிருக்கும். அதன் மூலியமாக என்னுடைய கெரியர் பெஸ்ட்டாக அமைஞ்சிருக்கும். இது எல்லாமே என்னை சரியாக செய்ய விடாமல் தடுத்தது கலாநிதி மாறன் கொடுத்த சம்பளம் தான். பணம் புகழுக்கு ஆசைப்பட்டு என்னோட கெரியரை நான் தொலைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா இப்போது புலம்பிட்டு இருக்கிறாரு வேலராமமூர்த்தி. அது மட்டும் இல்லாமல் ஜீவானந்தம் சொன்னபடி மட்டும் நான் நடித்து கொடுத்துருந்தா ஓரளவுக்கு இந்த சீரியலில் விபரீதம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அவரோட பேச்சையும் மீறி எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்த ஒரு முடிவு இப்போ என்ன வருத்தப்பட வைக்குது. எது எப்படியோ ஒரு நல்ல கதையில் நடித்த ஒரு ஆத்ம திருப்தியோட நான் போனேன். ஆனால் முடிகிற தருவாயில் ஏன்டா நடித்தோம் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிற அளவுக்கு என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளி விட்டுருச்சு இந்த சீரியல் அப்படிங்கிற மாதிரியா Vela Ramamoorthy பார்த்தீங்க அப்படின்னா அவர் கொடுத்த இன்டர்வியூவில் வந்துட்டு இது குறித்து பேசியிருக்கிறாரு. ஸோ எனிவே நல்லா போயிட்டு இருந்த ஒரு சீரியல் ஒரு அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு ஒரு கட்டத்தில் அப்படின்றதா சொல்லணும். ஸோ எனிவே நீங்கள் Ethirneechal serial பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மாரிமுத்து அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா இந்த சீரியல் எப்படி போச்சு அண்ட் வேலராமமூர்த்தி குணசேகரனாக வந்துட்டு ஏதாச்சும் ஒரு கட்டத்திலேயாவது செட் ஆனாரா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.